திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கே எமதே அல்லறுத்தான் என்றுந்தீவர அவன் தாழ் தொழுவாம் என்றுந்தீவர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் perur adheenam ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். மங்கா புகழ் மிக்கதாகிய கொங்குவள நாட்டிலே சைவமும் தமிழும் தழைத்தோங்கவும் கொலைபலை தவிர்த்த வாழ்வு மேலோங்கவும் தொடங்கி நடைபெற்று கொண்டிருப்பது siravai adheenam. அத்தகைய சிரவை ஆதீனத்தினுடைய மூன்றாவது குருமகா சன்னிதானங்களுடைய 31வது ஆண்டு குரு பூஜை விழா காலையிலே சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது நூல் வெளியீட்டு விழா, அறங்காவலர்களுக்கு பாராட்டு விழா ஆகியவையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய நல்ல விழாவை சீரோடும் சிறப்போடும் நெறிப்படுத்தி வளப்படுத்தி நடத்துவதோடு இதற்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய siravai adheenam அடிகள் பெருந்தகை அவர்களே, அருளாசி வழங்கி இருக்கக்கூடிய பழனி ஆதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களே, தென்சேரிமலை வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய தென்சேரிமலை ஆதீனம் தவத்திரு முத்து சிவராம் சுவாமி அடிகளார் அவர்களே, வரன்பாளையம் திருநாவுக்கரசு மடம் மௌன சிவாச்சல அடிகளார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு நூல்களை வெளியிட்டு சிறப்பித்திருக்கக்கூடிய சிதம்பர மௌனமடம் தவத்திரு மௌனகுமார் சுவாமிகள் அவர்களே, திருவாதிரிப்புலியூர் கோவலூர் ஆதீனம் தவத்திரு சுவாமிகள் அவர்களே, அதே போல இங்கே நூல்களை வெளியிட்டு சிறப்பித்திருக்கக்கூடிய தவத்திரு பஞ்சலிங்கேஸ்வரத அடிகளார் அவர்களே, அஜி சைத்தன்யா சுவாமிகள் அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் நூல்களை எல்லாம் பெற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar அவர்கள், கவையாளியம்மன் கோயில் முத்துக்குமார் சாமி அவர்கள், அதே போல சத்தியமங்கலம் ப்ளூ மெட்டல்ஸ் குப்புராஜ் அவர்கள் சிறப்பான முறையிலே பேரூரிலே அந்த படித்துறையை 15 கோடிக்கு மேலே செலவு செய்து அருமையான முறையில் அமைத்து நூலனை பெற்றிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய நல்லறம் அறக்கட்டளை SP Anbarasan அவர்களே, சிறப்பான முறையிலே நம்முடைய ஆதீனங்களிடத்திலே அன்பு பூண்டு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய நம்முடைய சண்முகசுந்தரம் ஐயா அவருடைய மைத்துனர் ஜெகநாதன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே நூல்களை பெற்றிருக்கக்கூடிய டெல்டா ஜெயந்தன் அவர்களே, கணபதி அவர்களே, தொழிலதிபர் சிட்கோ கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் இங்கே மேடையிலே விட்டு நம்முடைய நூல் ஒன்றினை உருவாக்கி இங்கே நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய IKS ஐயா அவர்களே, நல்லதொரு அறக்கட்டளை சொற்பொழிவை நிகழ்த்த இருக்கக்கூடிய சிறுங்கை சேதுபதி அவர்களே, இந்த அறக்கட்டளையை ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் குமாரசாமி ஐயா அவர்களே, மற்றும் இங்கே மேடையிலேயும் அவையிலேயும் வீற்றிருக்கக்கூடிய அன்பலம் சார்ந்த அன்னையர்களே, பண்பலம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, அனைவருக்கும் நம்முடைய உலங்கணிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கொங்கு நாட்டில் மட்டுமல்லாமல் எல்லா இடங்களிலேயும், இந்திய நாட்டிலேயும் அமெரிக்காவினுடைய தாமரை கோயிலிலேயும், கொங்கு நாட்டிலே பாடல் பெற்ற தலங்களாக இருக்கக்கூடிய திருவிஞ்சமாக்கூடல், அவிநாசி, திருச்செங்கோடு என பல தலங்களிலேயும் திருப்பணி செய்து பெருமைப்படுத்தியவர்கள் நம்முடைய மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள். அவருடைய 31வது ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பான முறையிலே காலையிலே நடந்தேறியது. அதையொட்டி நம்முடைய நான்காவது குருமகா சன்னிதானங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல அருட்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அதிலே கல்வி பணி, இலக்கிய பணி, சமுதாய பணி, மருத்துவ பணி என பல்வேறு வகையான பணிகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் இன்று 6 நூல்களை இங்கே வெளியிட்டிருக்கின்றார்கள். முருகப்பெருமானுக்கு உகந்ததாக இருப்பது 6, ஆறு முகனுக்கு உரிந்த வகையிலே 6 நூல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலே ஒன்று, தமிழுக்கு இணையாக ஒரு மொழி தரணியில் உள்ளதனிலும் வெகுளியற்றிருப்போன் வெறும்புலவோனே என்று பேசிய தண்டபாணி சுவாமிகள் அவர்கள் அருளி செய்தது. அவர்கள் சிறுங்கை சேதுபதி அவர்கள் அதனுடைய ஆய்வுரையை நல்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த குன்றக்குடி மடத்திலேயே வளர்ந்து அந்த குன்றக்குடி முருகப்பெருமானிடத்திலேயும் குன்றக்குடி அடிகள் விருந்தையிடத்திலேயும் அளவில்லாத அன்பு கொண்டவர்கள். அத்தகைய ஒரு ஆய்வு உரையை ஒரு நூலாக நமக்கு நல்கி இருக்கின்றார்கள். அது மிகவும் நல்ல முறையிலே ஒரு பயனுடையதாக இருக்கும். குன்றக்குடி களம்பகத்தில் குறிஞ்சி கிழவன் என்கின்ற தலைப்பிலே இங்கே ஆய்வுரை நல்கி இருக்கின்றார்கள். அதே போல நமக்கு திருவிளக்கு வழிபாட்டை பற்றி ஒரு நல்லதொரு நூல் வழங்கப்பட்டிருக்கின்றது. மழைக்காக வேண்டி வண்ணச்சிரம் தண்டபாணி சுவாமிகள் அவர்களும் நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களும் அருளி செய்த பாடல் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. எளிய முறையிலே திருக்கோயிலிலே போற்றிகளை பாடி பரவக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய போற்றி மலர்கள் இங்கே நல்க இருக்கின்றன. நலம் தரக்கூடிய திருப்பதியங்கள், திருப்புகள் நலம் தரக்கூடிய வகையிலே ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுக்கு பல்வேறு வகையிலே குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை எல்லாம் போக்கக்கூடிய வகையிலே நலம் தரக்கூடிய திருப்புகள் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய நூல் ஒன்று இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் என ஐக்கிய செய்ய அவர்கள் எழுதிய நூல் என்று சொல்லக்கூடிய வகையிலே 6 நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல உலகிலே இன்று பல இடங்களிலே திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. அப்படி நடத்தினாலும் கூட தொடக்கத்தில் 1954 இந்த தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை தொடங்கிய பெருமைக்குரியவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமுகா சன்னிதானங்கள் அவர்களும் perur adheenam அடிகள் பெருந்தகை அவர்களும். அவர்களுடைய காலத்திலே ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய அன்பர்களை அணுகி தமிழ் வழிபாட்டினுடைய சிறப்பையெல்லாம் எடுத்துச் சொல்லி அந்த தமிழ் வழிபாடு தலை தோங்குவதற்காக அயராது தொண்டாற்றினார்கள். அவருடைய அடிச்சுவட்டிலே இன்றும் நிறைய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்கள் பல்லாயிரக்கணக்காக நடைபெற்று வருகின்றன. அதிலே நம்முடைய siravai aathinam அருட்பணி மன்றத்தின் மூலமாக நிறைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்கள் நடைபெற்று வந்தாலும் அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில கோயில்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதற்கு அறங்காவலராக இருக்கக்கூடியவர்கள், முன்னின்று அந்த திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நடத்தியவர்கள், அவர்களை பாராட்ட வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். மற்றவர்களும் இந்த திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழ் வழிபாட்டை அவரவருடைய பகுதியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அந்த பாராட்டு விழாவும் நல்ல முறையிலே நடைபெறுகின்றன. அன்பர்கள், நம்முடைய வாழ்வியல் நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய திருமணம், புதுமனை விழா, அகவை விழா போன்றவற்றையும், திருக்கோயில் விழாக்களாக இருக்கக்கூடிய ஆண்டு விழா, பெருந்திருவிழா, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா போன்றவற்றையும் திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழாலே நடத்த வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த ஒரு பாராட்டு விழாவும் நடைபெறுகின்றது. இத்தகைய நல்ல நிகழ்வுக்கு சிறப்பான முறையிலே வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் தொடர்ந்து திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழ் எல்லா இடங்களிலேயும் வளர்ந்து வருவதற்கு துணை நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம். நம சிவாய.